ஆ என்ன தாத்தா மாமா ஒரே எந்த நேரமும் செல்போனு தானே.
பொழுது போகணும்ல மருமோளே.
ஒரு நாளுக்கு போன தாங்கண்ணே, என்ன தான் பண்ணி வச்சிருக்கிறேன்னு பார்க்கணும். கள்ளத்தனம், சரியான கள்ளத்தனம். எந்த நேரமும் வாட்ஸ்அப்பு பார்க்கும் போதெல்லாம் தாத்தா மாமா ஆன்லைன், தாத்தா மாமா ஆன்லைன். கண்ணு தெரியுதா? ஆ கண்ணு தெரியுமோ? நல்ல கண்ணாடியும் போட்டு வச்சிருக்காரு.
கண்ணாடி எங்க போட்டிருக்க மருமோளே?
கண்ணாடி போடாமலே கண்ணு நல்லா லென்ஸ் மாதிரி மினுங்குதம் இருக்கு. ஆ நான்லாம் பாருங்க, சின்ன வயசு இருபத்தெட்டு வயசுலேயே கண்ணாடி போட்டுட்டு என்ன கஷ்டப்படுதேன். இவருக்கு கண்ணு நல்லா பளபளபளன்னு இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரமும் போன் தான் பார்க்காரு. கண்ணு போக மாட்டேங்க இவருக்கு.
ஏன் மருமோளே இந்த நல்ல எண்ணம்?
பிறகு இருக்காதா? வயசானவங்களுக்குலாம் நல்ல கண்ணு தெரியும் போது எங்களை மாதிரி கொஞ்சம் வயசு பிள்ளைகளுக்கு அதுக்குள்ளே பார்வை குறைஞ்சிருந்தா சங்கடமாக இருக்காதா?
நாங்க அந்த காலத்துல ஆரோக்கியமான சாப்பாடெல்லாம் சாப்பிட்டோம். அதனாலதான் இப்ப வரைக்கும் நல்ல ஆரோக்கியமா நடமாடுதோம், கண்ணு தெரியுது. நீங்க அஹ், இந்த புழு புழுவான எழுத நூடுல்ஸ் அது இதுன்னு தின்னுதான் இப்படி கிடைக்கும். என்னம்மா செய்யறது?
ஆமாம் தாத்தா மாமா, அது என்னமோ உண்மைதான் நீர் சொல்கிறது.
எப்பா எப்பப்பப்பா என்ன வெயில், மண்டைய பொளக்குது. இப்படி வெயில் அடிச்சா யாரும் வெளியே போக முடியும்? செத்து தான் கிடக்கணும்.
ஏன் அத்தைப்பாட்டி எங்கே போயிட்டு வந்திருக்கீங்க?
ஆமா, கேப்பா நல்ல கேள்வி. ரேஷன் கடையில் போய் சாமான் வாங்கிட்டு வந்திருக்கேன்டி. அரிசி, பருப்பு, சீனி, எண்ணெய் ஊத்துனா.
என்ன ஊத்துனானா? என்ன என்ன பாத்திரத்திலேயே ஊத்துனா?
ஏம்மா என்ன பேக்கெட்டு தாம்மா, அப்படியே சொல்லி பழகிட்டு.
இந்த வெயில் எப்படி போய் சாவணுமா? சாயந்தரம் போல போக வேண்டியதானே? ஆ
சாயந்தரம் உங்க டேடி நைனா வட்டி திறந்து வச்சிருக்காரு. நல்ல வாயில தட்டு வந்துரும் பத்துக்க. அந்த மூட்டை இறக்கட்டி.
சித்தி என்னது இது? இதை வியாபாரத்துக்கு போயிட்டு வந்த மாதிரி நிக்கீங்க.
பாருங்க பாபு மனுஷா, வேகாத வெயில நம்மளாம் வீட்டில் இருக்கும்போது இவங்க இப்படி போயிட்டு வரணுமா? பார்க்குறவங்க நம்மள என்ன நினைப்பாங்க? வயசான பொம்பளை எப்படி வேலைக்கு போட்டிருக்காங்கன்னு தானே நினைப்பாங்க. கொஞ்சமாவது உங்க சித்திக்கு அறிவு இருக்கா?
நீ பேசாத, நீ பெருக்க வேண்டிதானே. என்ன சித்தி இந்த வயசான காலத்தில் போட்டு இப்படி தூக்கிட்டு கிடக்கீங்களே? ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்தா என்ன? இப்படி நடந்து வரணுமா?
என்னப்பா செய்ய, நம்ம தானப்பா செய்யணும். உன் பொண்டாட்டி தான் கூறலாம் இருக்காள.
ஆனால் உன்னா என்னையும் இழுக்காமல் இருக்கவே முடியாது. ஆமாம், இது ரேஷன் கடையில் வாங்கலைனா தான் என்னவா இப்போ ஓடியா போகுது? வீட்டில் தான் ஜாமான் வாங்கி போடுதாரு இவர், அப்புறம் எதுக்கு ரேஷன் கடையில் போய் வாங்கிட்டு இருக்கீங்க?
கிடைக்கிறத எதுக்கு விடணும்? ஆ ஆ பேசுவா பேச்சு. எப்பா தலைலாம் சுத்துது. ஒரு மடக்கு தண்ணி குடிச்சிட்டு செத்த நேரம் உட்காரணும். அம்மா அம்மா மதுமா என்ன அழுதுட்டு வர?
ஏட்டி என்னாச்சு? ரோட்டில் நாய் எதுவும் கடிச்சிட்டா?
அம்மா நான் இனிமே அங்க போகவே மாட்டேன். எங்கம்மா? காலேஜுக்கா? எவனும் காளி பையங்க எதுவும் கலட்டம் பண்ணானா? இவ்வளவு கூட்டு போக வேண்டியதானே. இந்த பின்னாடி நிக்க பாரு நெட்டச்சி அடிச்சு வளாசிருவா. எம்மா என்னை ஆரியா அடிச்சுட்டாருமா அந்த வடிவு கலவிக்காக. என்னது, உன் புருஷன் உன்னை அடிச்சுட்டானா? என்ன கொழுப்பு இருக்கும் அவனுக்கு?
பாபுங்க பத்தியா கொடுமைப்படுத்திருக்காங்க நம்ம பிள்ளைய.
அத்தைப்பாட்டி எங்கே போறீங்க? அத்தைப்பாட்டி எங்கே போறீங்க? மது என்னட்டி ஆச்சு?
அண்ணி, காலேஜுக்கு போற என்னோட ஹேண்ட்பேக்ல அந்த கிழவி ஓட்ட விழுந்த சட்டியெல்லாம் வச்சிருந்தது. அதை காலேஜில் ஸ்டாஃப் எல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப அசிங்கமாக போயிட்டு அதை வந்து கேட்டேன். அதில் எங்கள் ரெண்டு பேருக்கும் சண்டையாகி கை கலப்பாயிட்டு எங்கள் அம்மாவை நீ எப்படி அடிக்கலான்னு ஆரியா என்னைய அடிச்சிட்டாரு.
மெண்டல் பையன் என் தங்கச்சியே அடிச்சிருக்கான். ஓடி ஓடி வந்து பொண்ணு கேட்டாங்க குடும்பத்தோட, இப்போ கொடுமைப்படுத்துறாங்களோ, கேட்க ஆள்ல நினைச்சிட்டு இருக்காங்களோ.
இன்னைக்கு போய் குடும்பத்தோடி விளக்கு மாத்தால எல்லாரையும் சாத்து சாத்துன்னு சாத்த போறேன். அந்த கிழவிய, அந்த கிழவி புருஷனை, மது புருஷன் எல்லாத்தையும்.
சித்தி கொஞ்சம் பொறுமையா இருங்க.
அத்தைப்பாட்டி என்ன இருந்தாலும் அது உங்க மருமவன்.
மருமவன் அவன் மருமவன். என் மவளை சந்தோஷமா வைக்கிற வரைக்கும் தான் அவன் மருமவன். என்னைக்கு என் மகளை அடிச்சிட்டானோ அதுல இருந்து அவன் மருமவன் கிடையாது. அவன் எங்க வீட்டுக்கு வெளியே நிக்கிற நாய்.
செல்லமா வார்த்தையை விடாத.
மது பாட்டி என் கூட இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துருவோம். ஒத்த பிள்ளைய கஷ்டப்பட்டு கெட்டி கொடுத்தா அடிக்க வச்சு யாராவது இன்னைக்கு நடக்கிறத பாரு.
சித்தி சித்தி நில்லுங்க, நான் வாரேன்.
ஐயா இந்த மெண்டல் கிழவி அங்கே போய் எதுவும் பெருசாக்கிடக்கூடாது பாபு மனுஷா. அந்த கிழவி இந்த கிழவி அடிக்க, இந்த கிழவி அந்த கிழவி அடிக்க பெரிய பிரச்சனையாக போயிடும். நம்ம மது அங்கே வாழ வேண்டாமா? வாங்க நம்ம போய் என்னன்னு பார்த்துருவோம்.
ஆமா நீ சொல்றது கரெக்டு தான். புருஷன் பொண்டாட்டி சண்டையில எல்லாரும் தலையிட்டு கடைசியில் பெரிய டைவர்ஸ் வரைக்கும் கொண்டு விட்டுறக்கூடாத.
ஆமாம் ஆமாம் வாங்க, பிள்ளை குட்டியை தூக்குங்க போவோம் அங்கே. ஐயோ தாத்தா மாமா போனு போனுன்னு போனே நோண்டாம பிள்ளையை தூக்கிட்டு பின்னாடி வரும்.
சரி மருமோளே.
இம்மனுக்கு என்னென்ன கூத்தெல்லாம் பண்ண போறாவளோ தெரியலையே.
பாப்பா வா, நம்ம போவோம்.
சுத்தி நீ பண்ணது பெரிய தப்பு. கடைசியில புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டையில தூட்டிய.
ஏறு மவராசா, சும்மா இரி பத்துக்க, கேவலம் பண்ணி தலையிடாத. இப்பதான் அவன் என் மாவன் மாதிரி பழையபடி பாம்புக்கு வந்திருக்கான்.
ஆரியா, இது பெரிய பிரச்சனையா தான் அவ போது, நீ வேணா பாரேன். என்ன அவ அம்மாவை அடிக்கலாமா? வயசான அவங்க மேலே ஏறி நிக்கா, செத்து கித்து போயிட்டா என்ன செய்ய முடியும்?
ஆ அப்படி கேளல.
ஏ சித்தி உண்மையே சொல்லு, நீ இந்த ஓட்ட சட்டி வச்சியா இல்லையா?
கேரு, நீ தேவையில்லாம இங்க எல்லாத்தையும் குழப்பிட்டு இருக்காத, சண்டை முட்டி விடாத. போ, உன் இடத்த விற்க தானே வந்து போய் விற்க போ.
இன்னைக்கு பெரிய பிரச்சனை நடக்க போது பாருங்களேன்.
இல்ல எப்படி உன் பொண்டாட்டி ஆட்களெல்லாம் கூட்டு வருவாள, நம்ம வீட்டு விட்டு வெளியே போக வேண்டாம், உள்ளே போட்டுட்டு இருப்போம் சரியா?
சும்மா இருமா, அவ அடிச்சது தப்பு தானே, நம்ம என்ன தப்பா பண்ணோம் உள்ள இருக்கிறதுக்கு?
ஆ சரி சரி.
என் மவளை அடிச்சிட்டாங்க, சும்மாவே விட மாட்டேன். மனசே ஆற மாட்டுக்கு.
ஏங்க அவ அங்கே வாழ வேண்டிய பிள்ளை இந்த கிழவி வாரியில் தூக்கிட்டு போகணுமா?
யார் தான் நம்ம பேச்சை கேட்காங்க? முதல்ல இருந்து இந்த சம்மந்தம் வேண்டாம் நீ எவ்வளவோ சொன்ன, நானும் சொன்னேன், கேட்கவா செஞ்சாவோ?
இனிமே என்னச்சே கல்யாணம் கட்டியாச்சு, கல்யாணம் முடிஞ்சதான் அஞ்சாறு மாதம் ஆயிட்ட.
என்னட்டுச்சி இந்த வார்த்தைப்படி அந்த கிளவி வீட்டு வார்த்தை மாதிரி தான் தெரியுது.
ஐயா அத்தை பாட்டி அது பனிமலர் பாட்டி வீட்டு வாத்து கொண்டு போட போகுது.
நல்லாவா இருக்கு இப்படி தெருவில் விளக்கு மரம் தூக்கிட்டு போறது, குடும்பத்தோடி இப்படியா சண்டைக்கு போறது? சை.
பொம்பளை பிள்ளைனா இவங்களுக்கு என்ன கிள்ளு கீரையா? இவங்க இஷ்டத்துக்கு எரிஞ்சு தூக்கி வீசுறதுக்கு? ஆ இன்னைக்கு ஒரு ரெண்டுல உனக்கு கேட்காம விட மாட்டேன்.
உங்க சித்தி கத்தி கத்தியே செத்துருன்னு நினைக்க சீக்கிரத்தில்.
ஏ அம்மா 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 எரிச்சலா இருக்கப்பா சை.
உனக்கு இதெல்லாம் வேண்டாத வேலை தெரியுமா? இதை கொண்டு வந்து வந்து சொல்லணுமா? நீ ஏன்ட்ட சொல்லியிருந்தேன்னா அந்த வடிவு கிழமையை நான் கவனிக்க வேண்டிய விதத்தில் அழகாக கவனிச்சு உன் காலில் விழ வச்சிருப்பேன் தெரியுமா? அதை போட்டு நான் படுத்துகிற பாட்டுக்குள்ள அது வாயை எப்பவுமே பிளந்திருக்கும். நீ கொண்டு இங்கே வந்து சொல்லி பிரச்சனையாக்கி ஆ இது குடும்பத்துக்கு எவ்வளோ பிரச்சனையாகும் தெரியுமா? வர வர மெண்டலாயிட்ட. ஏன் மட்டி நல்ல கூரோடு இருந்த அந்த குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு போன அரை மெண்டலாயிட்ட.
<laughs> அண்ணி, இதை எப்படி எங்க அம்மாட்ட இருந்து மறைக்க முடியும்?
இழு இழுன்னு இழுப்பாமா, பேசி முடிக்கிறதுக்குள்ளே நமக்கு உசுறு போயிடும்.
இன்னைக்கு இருக்கு அந்த கிழடிக்கும் அவன் மவனுக்கும். ஏய் கிழடி, பாட்டி வெளியே. ஏய் வடிவு கிளவி.
யோ வடிவு பாட்டியோய், ஏய் பௌர்ணமி பைத்தியமே வெளியே வா. ஐயா சண்டை போடக்கூடாது சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சண்டை போடுற இடத்த பார்த்தது நமக்கும்ல ஆசை வருது. சரி இன்னைக்கு கலடியை ஒரு வழி பண்ணிடுவோம்.
ஐயோ சத்தம் கேட்க வந்துட்டாலோ நினைக்க என்ன செய்ய?
நான் தான் சொன்னோம்ல, வாங்க என்னன்னு போய் பார்ப்போம்.
நாங்களாம் வரமாட்டோம், நாங்கள் உள்ள பூட்டிட்டு இருக்க போறோம்.
எம்மா எதுக்கு உள்ள பூட்டிட்டு இருக்கணும்? அவன் உன் மேலே ஏறி உன் நெஞ்சில மிதிச்சு உன்னை அடிச்சது தப்பு. பாப்பா என்னன்னு பேசுவோம்.
இந்த பையில ஒரு பொன்னஞ்சட்டி பையன் பொண்ணட்டியே பார்த்ததும் பயங்கரமான அப்படி இப்படின்னு சமாதானம் ஆயிடக்கூடாது. சண்டையை பெருசாக்கி பிரிச்சு விட்டுறணும். வேண்டாம்ல, நம்ம உள்ளே இருப்போம். அவளுக்கு வந்து கத்த கத்தன்னு கத்திட்டு அப்புறமா பேர் வாழுவோம்.
சுத்தி எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும். நீ முதல்ல வெளியே வா. ஆரியா நீ வா. ஆ அந்த வாரேன்.
என்ன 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 இங்க சத்தம்?
சண்டை போடுறதுக்கு எப்படி வரிஞ்சு கட்டிட்டு நிற்கி, அதுவும் வந்து ட்ரெஸ்ஸும் சேலை கட்டி இதுக்கு கீழே ஒரு ஷூ வேற.
பாமா, என் குரங்கு பொம்பளை, என் பிள்ளை நீ எப்படி அடிக்கலாமட்டி?
வாய மூடிட்டி குரங்கு. உன் மவ என்ன கீழே போட்டு நெஞ்சில ஏறி உட்காந்து குத்து குத்து குத்தி கொஞ்ச நான் கொண்டிருப்பா. நெஞ்சு வலி வந்து செத்து போயிருப்பேன். ஏதோ என் மவன் காப்பாத்தினா. ஆ
எதுக்கிட்டு என் மாவ பேக்கில் ஓட்ட சட்டியை வச்சு விட்ட? அந்த அளவுக்கு என் மகன் உன்னை என்ன பண்ணா?
சும்மா வீண் பழி போடாதுங்க. நான் ஒண்ணுமே செய்ய சொல்லிவிட்டேன்.
எனக்கு நல்லா தெரியும், நீங்க தான் வச்சீங்க. என் மேல பாசமா இருந்த ஆரியாவையும் என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டீங்க.
ஆறு மாசம் தான் அவன் உனக்கு புருஷன். ஆனா எனக்கு அவன் இருபத்தஞ்சு வருஷம் என் மாவன்.
இருபத்தஞ்சா? அவனுக்கு தான் முப்பது ஆயிட்ட. என்ன கதை கொடுத்த கிளவி?
நெட்டச்சி சரி எங்க குடும்ப பிரச்சனையில தலையிடாத.
சரி, அவ என் மருமவ, அவளுக்கு இவ நாத்தனாரு, அவ கேட்க தான் செய்வா. அவளை பத்தி பேசாத நீ சொல்லிவிட்டேன். என் மருமவ nettavalli எவ்வளவோ சொன்னால இந்த சம்பந்தம் வேண்டாம் வேண்டாம், அந்த குடும்பம் வேண்டான்னு கேட்கலையே. இப்ப இப்படி கிடந்து நாங்க சீரழிதோமே.
செல்லம்மா கொஞ்சம் பொறுமையா பேசு, சின்ன விஷயம்தான்.
நீங்க வாயை மூடுங்க ஐயா. நீங்க அந்த இடத்துல தானே இருந்தீங்க. என் மவளை இந்த கொடுமைப்படுத்திருக்காங்க, ஏதாவது கேட்டியலா?
ஆமாமா, இவன் மவளை வரதட்சணை குடும்பம் கேட்டு நாங்கள் அடின்னு போட்டு அடிச்சோம்ல. போய் அந்த அக்கில் வந்துட்டா, வந்து வாரியில தூக்கிட்டு வந்துட்டாளே. இப்படிதான் சம்மந்தார் வீட்டுக்கு விளக்கு மரம் தூக்கிட்டு வருவாங்களோ? நல்ல மரியாதை தெரிஞ்ச குடும்பமா, மரியாதை தெரிஞ்ச குடும்பம். நல்லா வந்து மாட்டணுமே நாங்களும்.
வடிவு கிளவி அப்படியே முக்கி முக்கி செத்துறாத.
இங்கே உனக்கு எனக்கு பியாச்சே கிடையாது, ஓடிரு.
சண்டை போடுறதுக்குன்னு இப்படி காஸ்டியூமோட வருவியோ வெளியே வரும்போது?
மருமவன் இப்படி கல்லு கணக்கா நிக்கார. சி, இப்படி மாத்திட்டிய மருமகனை. ஏம்மா அவர் என்ன அடிச்சாருமா, நீ கேளுமா. மருமகனே, என் மவளை எதுக்கு அடிச்சீங்க? எனக்கு இதுக்கு பதில் சொல்லி ஆகணும்.
அவ எங்க அம்மாவை எப்படி அடிச்சா தெரியுமா உங்களுக்கு? எங்க அம்மாவுக்கு ஏதாவது ஆயிட்டுனா என்ன பண்ண முடியும்? என்னதான் ஓட்டச்சட்டியை வச்சிருந்தாலும் அவங்கள கீழே மலத்தி போட்டு நெஞ்சில ஏறி குத்துதா.
மது அப்படி செஞ்சியா? ஆமாமா, காலேஜ்ல எல்லாம் எனக்கு ரொம்ப கேவலமா போச்சு. என் பிள்ளை நல்ல அமைதியாக இருந்தது. என்னைக்கு இந்த குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு வந்ததோ மென்டல் கணக்கு ஆயிட்டா. அவளுக்கு ரொம்ப கோபம் மூர்க்க கோணம்லாம் வந்துட்டு.
சரி சித்தி வாங்க, சமாதானப்படுத்தி விட்டு வருவோம். மது இனிமே சண்டை போடாதம்மா.
இங்க இரு கண்ணாடி, நைஸை சேர்த்து விட்டு மட்டும் போலான்னு நினைச்சுக்கிடாத. ஆமா, அவங்க உள்ள நட ஏத்த மாட்டேனே.
நடையேத்த மாட்டீங்களா? கல்யாணம் கட்டி கூட்டு போயிட்டு மறுமணம் நடையேத்த மாட்டீங்களா? போலீஸ்ல எழுதி வச்சிருவேன்.
எழுதி வைங்க, எழுதி வைங்க, பாத்துருவோம்.
மருமகனே, இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. என் மவளை இப்படி போட்டு கொடுமைப்படுத்துதீங்க. இதுக்கு தான் கெட்டி வச்சடா. நீங்க கொஞ்சம் மெண்டல் மாதிரி இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு நான் கெட்டி கொடுத்தோம்ல, இப்படியா பண்றது?
எல்லாம் அந்த பொம்பளை உன்னை மெண்டலுங்க.
இங்க பாருங்க ஆண்டி, எங்க அம்மாவை அடிச்சது தப்பு. எங்க அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம எங்க அம்மாவும் மன்னிச்சிடணும். அப்புறம் தான் நான் மதுக்கிட்ட பேசுவேன்.
ஓ, அந்த அளவுக்கு ஆயிப்போச்சா? அவங்க என் பேக்ல ஓட்ட சட்டி வச்சு விட்டேன்னு கேவலப்படுத்துவாங்க. நான் அவங்க காலில் விழணுமா? நானும் படிச்சு வேலையில தான் இருக்கேன். அப்படி ஒன்றும் மானம் கெட்டு போடணும்னு எனக்கு தலையெழுத்து கிடையாது.
அப்படி எங்க அம்மாவை அடிச்சது தப்பு இல்லையா?
இல்ல, இந்த பொம்பளை எப்ப பார்த்தாலும் என்னை கேவலப்படுத்தி கஷ்டப்படுத்திட்டே இருக்கு. அதனாலதான் நான் அப்படி செஞ்சேன்.
வயசான பொம்பளைய அடி அடின்னு அடிச்சுட்டு நீ பண்ணதுதான் நியாயம் பேசிட்டு இருக்கியா?
இது சரிப்பட்டு வராது மருமகனே, தண்ணி கொடுத்து போயிடலாம்.
வாடி என் பிச்சி வாழைக்காய் பஜ்ஜி வாமுதுக வெட்டி திங்க போற பிச்சி. என்ன லட்சணம்? போன மாமன் தனி கொடுத்தானோ தனி கொடுத்தனம், போன மாமன் தனி கொடுத்தனோ. நல்லா இருக்கு. நாங்க கஷ்டப்பட்டு பிள்ளைய பெத்த வளர்த்து வேலைக்கு அனுப்பி சம்பாதிச்சு பங்களாவை கட்டி விடுவோமா? இவங்க நோகாம வந்து தனி கொடுத்தனம் கூட்டிட்டு போவாங்களாமே.
ஏ அம்மா, இது மொட்டை ராஜேந்திரனுக்கு தங்கச்சியா இருக்குமோ? என்ன இறைச்சல் இறையுது இந்த கிழவி சை.
மருமகனே, நீங்க சொல்லுங்க, இது சரிப்பட்டு வராது. தனி கொடுத்தனா போறியெல்லாம் இல்லையா?
உங்க பொண்ணு பண்ண தப்ப நீங்க பேசவே மாட்டீங்களா? எங்க அம்மாவை அடிச்சிருக்கா, மன்னிப்பு கேட்டு இனிமே இங்கே இருக்க சொல்லுங்க. தனி கொடுத்தனால எப்படி போக முடியும்? இவ்வளவு நாள் பெத்து வளர்த்த தாய் தகப்பனை விட்டுட்டு.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். தாய் தகப்பனை விட்டுட்டு போக கூடாது. ஆனா எப்ப பார்த்தாலும் மருமவளுக்கு இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருந்தா எப்படி இருக்க முடியும்?
இது சரிப்பட்டு வராது. நீங்க தயவு செஞ்சு கிளம்புங்க. எல்லாம் சரியாகட்டும். நானே வந்து மதுவை கூட்டு போறேன். அது வரைக்கும் தயவு செஞ்சு யாரும் இங்க வந்து பிரச்சனை பண்ணாதீங்க. போங்க, தயவு செஞ்சு போங்க.
வேண்டாம், நீங்க இவ்வளோ பேசினதுக்கு அப்புறமும் நான் இந்த வீட்டுக்கு இனிமே வரவே மாட்டேன். நீங்களே வந்து என்னைய கூப்பிட்டா மட்டும்தான் நான் வருவேன்.
அது இந்த ஜென்மத்துல நடக்காது.
இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம் அந்த ஓட்ட சட்டி தான். அந்த ஓட்ட சட்டியால தானே நீங்க என்னைய அடிச்சீங்க. அதனால அந்த ஓட்ட சட்டியை நீங்க ரோட்டு வழியா போட்டுட்டு வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டு என்னைய சமாதானப்படுத்தி தான் நீங்க கூட்டிட்டு போகணும்.
கிழிஞ்சுது. அது இந்த ஜென்மத்தில் நடக்காது. உங்கள் தங்கச்சிக்கு மெண்டல் எதுவும் பிடிச்சிட்டா ஓட்டச்சட்டி பிரச்சனையும் ஓட்டச்சட்டியை போட்டு வந்து தான் இது பண்ணணுமா? அப்போ இந்த வடிவு கிழவியான ஓட்டச்சட்டி போட்டுட்டா ரோட்டில் அலைஞ்சு போய் விட்ட மன்னிப்பு கேட்க முடியும்? மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்கா பாருங்க.
இந்த குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு வந்ததே என் தங்கச்சி பாதி மண்டல் ஆயிட்டா.
அது இந்த ஜென்மத்துல நடக்காது.
வாமா நம்ம போலாம். உண்மையான அன்பு இருந்தா நான் சொன்ன மாதிரியே என்னைய சமாதானம் பண்ண அவர் கண்டிப்பா வருவாரு. இப்ப நம்ம போவோம். மருமோனே, உங்களுக்கு பொண்டாட்டி வேணும்னா பேசாம வந்துருங்க. இல்லைன்னா என் பிள்ளை வரவே மாட்டான் அந்த வீட்டுக்கு.
குடும்பமே புரியாம பேசிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு கிளம்புங்க.
எப்பவுமே இனி என் மூஞ்சிலே முழிக்காதீங்க. I hate you. வாமா போவோம்.
போ போ, இடத்த காலி பண்ணு. அவங்களாம் போயிட்டாங்களே, நீங்க நின்றுட்டு இருக்கீங்க. போங்க போங்க.
கிழவி ஓவராக பண்ணுற. இரு, உனக்கு வைக்க ஒரு நாள் ஆப்பு. தெருவழியே தானே வருவ.
சண்டை போடுறதுக்கு குடும்பத்தோடி ஓடி வந்துடுறது. இந்த கிழவனை பாரு, பிள்ளைய தள்ளி தூக்கி வச்சுட்டு வந்திருக்கான் சண்டை போடுறதுக்கு. நல்ல குடும்பம். தூ எல்லாரும் அங்க பாரு, சின்னது கூட முறைச்சிட்டு போகுது. பயங்கரமான ஆள்ல இவங்க குடும்பத்துல எல்லாருமே.
குழந்தைய பேசாத, உள்ள போ.
வந்ததுக்கு ஒரு விளக்குமாறு கிடைச்சிட்டுல. ஆமா, வீடு பிறக்கிறதுக்கு ஆகும். எப்பா எப்படியோ சண்டை இழுத்து விட்டாச்சுப்பா. ஒரு மாசத்துக்கு சனியாங்கி கிடக்கட்டும். என் மாமன் இப்பதான் என் பேச்ச கட்டு நல்ல பிள்ளையா இருப்பான்.
சித்தி, நீ ரொம்ப பேடு. உன்ன மாதிரி நான் பார்த்ததே இல்லை. சி, உன்னை நினைச்சாலே எனக்கு எரிச்சலா இருக்கு. பாவம் எங்க சித்தப்பா.
ஆமா ஆமா, இவங்க சித்தப்பா ரொம்ப நல்லவர். உங்க சித்தப்பா ஊர்ல எல்லா பொம்பளையும் பார்த்து சொல்லி படிப்பாரு. போப்பா போ, இடத்த போய் விற்கிற வழியை பாரு போ.
உனக்கு கோயில் தான் கட்டணும் சித்தப்பா. எப்படிதான் இந்த விசக்கிழவி கூட இருக்கியோ.
பார்த்துக்கப்பா என் நிலைமைய.
ஆரியா, அங்கேயே பார்க்காம உள்ள போப்பா.
ஆ சரி.
ஏப்பா ஒரு வழியா எப்படி இவ்வளவு அத்துடலான்னு பார்த்தேன். எங்க சீக்கிரம் டைவர்ஸுக்கு அப்ளை பண்ண வச்சிடணும்.
முதல்ல ஒன்று டைவர்ஸ் பண்ணியிருக்கணும்னா தப்பு பண்ணிட்டேன். பொம்பளைய பாரு, நாளைக்கு வர சண்டை இன்னைக்கு இழுத்து விட்டுருவா. குடும்பத்தை நாலு அஞ்சா பத்தா பிரிச்சு விட்டுருவா. கேடு கட்டவா.
ரொம்ப நல்லவர் மாதிரி நடிக்காதீரு. போயேன் போக்கத்த கிளவா.